The life of AK எனக்கே cake. The life of AK AK AK. எனக்கு அண்ணனை பார்த்தோன்னே அவருக்கும் பார்த்தோன்னுமே அண்ணன் ஏகேன்ட்டாரு. அண்ணா எப்படிண்ணா அண்ணன் கூட கொஞ்ச நேரம் பேசியிருந்தல சந்தோஷம். காலை வணக்கம் நண்பர்களே. டைம் பார்த்தீங்கன்னா 10:08. காலையிலே ஃபஸ்ட்டு ஆர்டர் எடுத்தாச்சுங்க. இப்பயே இந்த ஆர்டருக்கு 174 ரூபாங்க. ஃபஸ்ட் ஆர்டரு 174 ரூபாய்க்கு 200 ரூபா போட்டு விட்டாங்க ஃபஸ்ட் ஆர்டரை. அண்ணன் பார்த்தாரு, 174 ரூபாவா, சரிப்பா 200 ரூபா போட்டு விட்றோம்பா அப்படின்னாரு. இதுமாரிலாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரேருங்க. அதுவும் காலையில் ஃபஸ்ட் ஆர்டரு. நான் சரி எப்பயுமே 200 ரூபா ஆர்டர் எடுப்பேன், உங்களுக்கே தெரியல. ஒரு ஃபஸ்ட் ஆர்டர் எடுத்தால் 200 மேலே எடுப்பேன். ஆர்டர் இல்லாத பட்சத்தில் தான் இதுமாரி எடுப்பேன். சரி இன்றைக்கி என்ன தோணுச்சு, சரி எடுத்துலாம்டா, ஏன்டா லேட் பண்ணலாம், வேணாம் ஒரு 174 ரூபான்றதும் கரெக்டான ஒரு நல்ல அமௌண்ட்டு தான் அப்படின்ட்டு எடுத்தேங்க. பார்த்தா 200 ரூபா போட்டாங்க. பரவாயில்ல, எப்படியோ எத்ததுக்கு ஒரு நல்ல விஷயம், நம்மளுக்கு ஒரு 26 ரூபா டிப்ஸு கிடச்சிச்சு. ஒர்த்து தானே இது. எப்படியோ எவ்வளோ போகும்னு தெரில. 174னா அதுக்கு வந்து ஒரு 22 ரூபா கிட்ட பிடிப்பான். 22 ரூபா கிட்ட பிடிச்சி பேலன்ஸ் நம்மளுக்கு வரும். எப்படியோ ஒரு 178 ரூபா கிட்ட வருங்க இந்த ஆர்டருக்கு நம்மளுக்கு. ஒர்த்து தான். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அதுக்கடுத்தது ஜனவரி 30ஆம் தேதி. இந்த பிரிட்ஜு பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்கில் திறக்க போகிறேன்ட்டு கேள்விப்பட்டாங்க. இன்னைக்கு காலையில் நியூஸில் போட்டிருந்தாங்க. எப்படியோ திறந்தா கொஞ்சம் டிராஃபிக் இதுவாகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிரிட்ஜுனாலேயும் என்ன இந்த ஈவினிங் டைமில் இந்த எவ்வளோ டிராஃபிக் இருக்குது. ஈவினிங் டைமு மார்னிங்கும் டிராஃபிக்காக தான் இருக்கும். இந்த பிரிட்ஜை திறந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். The life of AK, the life of AK.
சேனல் நம்ம கேட்குறானுங்க. அவன் காதில் கேட்டு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். டிவிகே டிவிகேன்னு கத்தினுக்கிறாங்க பஸ்ஸில் இருந்துக்குன்னு. ஸ்கூல் இதுன்னு நினைக்கிறேன், வெக்கேஷன் டூருக்கு போகிறான்னு. இந்த பக்கம் போனால் குரோக்கடைல் பார்க் கூட்டின்னு போவாங்க, இல்லை எம்ஜிஎம் கூட்டின்னு போவாங்க. விஜிபி தெரில. The life of ஏகேடா, எனக்கே cake. The life of AK AK AK. அவனுக்கு ஆமாம் வீட்டில். ஐயோ இதுக்கே கொஞ்சம் இதுவாக இருக்கும், திணற நம்மளுக்கு. ஏகே என்னன்னு ஏகே ஏகே அவன் மூஞ்சில சிரிப்பை பார்த்துருக்கணுமே, தாறுமாறாக இருந்துச்சு. கூட சீக்கிரத்தில் வண்டியில் ஸ்டிக் பேர் ஒட்டணும். நான் ஏன் ஒட்டாமல் இருக்கிறேன்னா இன்னும் யாருக்கும் தெரியாமல் பண்ணுறதுனால இப்போ யாருன்னா பார்த்தாங்கன்னா கேட்பாங்க, என்னத்துக்குடா இதை ஒட்டிக்கிற அப்படின்ட்டு. அதுக்கடுத்து சேனல் இதுவெல்லாம் தெரிஞ்சிடும். ஏன்னா நான் அதிகமாக எங்கள் வீட்டாண்டியே வச்சுன்னு சுற்றுவேன்ல, அதனால் யாருன்னா பார்த்தாங்கன்னா கேட்பாங்க. யாருக்கும் தெரியாமல் தானே இது பண்ணுகிறது. எங்கள் ஏரியாவில் ஃபேமிலிலேயோ கொஞ்சம் பேருக்கு தானே தெரியும். ஒரு 100% 5%, 100%க்கு 5% பேருக்கு தான் தெரியும். மிச்சம் பேலன்ஸ் 95% நான் காட்டாமல் தான் இருக்கிறேன் என்னோடய இதுவெல்லாம். அதுக்குன்ட்டு ஒரு நாள் வரும். இன்னும் கொஞ்ச நாளில் இதுவாகிடுங்க. என்ன ஆகும்னா மானிட்டேஷன் ஆயிடுச்சு, அமௌண்ட் அக்கௌண்ட்டில் எடுத்தோடனே ஒரு ஒரு எல்லாருக்கும் தெரிகிற மாரி ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். பார்ப்போம், அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான். அந்த ஆர்டரை கொடுத்துட்டு நின்றுக்கிறேங்க. போட்டால் இந்த மாரி 100 ரூபாக்குள்ள ஆர்டர் தாங்க போட்டு வந்துங்கிறானுங்க. நான் எடுக்காமல் இருக்கிறேன், பார்ப்போம். கொடுத்தே காலவரம் ஆகுது. திருவான்மியூரில் தானே இருக்கிறோம், பெருங்குடி சைடு போய் பார்ப்போம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு ஆர்டர் போட்டாங்க, ஈக்காட்டூருக்கு போட்டாங்க. அங்கே போனால் ஆர்டர் விமானம்லாம் தெரில. சரி எடுத்துட்டேன். சில நேரத்தில் போடுவானுங்க, சில நேரத்தில் போட மாட்டானுங்க. எங்கள் ஏரியாவுக்கே ஒரு ஆர்டர் போடுறாங்க, சேட்பேட் 200 சில்லறை போட்டிருந்தாங்க. சரி எடுத்துட்டேன். நேரத்துக்கு அது உதவும் போதும்.
அதாங்க எத்தாச்சு. வரேண்ணா. ஈக்காட்டூருக்கு ஒரு ஆர்டர் போட்டாங்க, அதை எடுத்துட்டேன். ரைட் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. ஓ, இப்படி போனாலே 19 கிலோமீட்டர் தான்ப்பா காட்டுது. இப்படியே போயிடலாமா? சரி வாங்க. 19 கிலோமீட்டருக்கு 200 எவ்வளோ காட்டுச்சுங்க. சரி பரவாயில்ல வாங்க. ஃபைனலி இதையும் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃப்ளைஓவரை, ஃப்ளைஓவர் பிரிட்ஜு எனக்கு தெரிஞ்சு இது ரெனோவேஷன் பண்ண. ஓ, நடுவில் அந்த ட்ரெயின் இது வருதுல்ல ரூட்டு, மெட்ரோ ட்ரெயின், அதுக்கோசரம் இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். உடச்சிட்டு திருப்ப ரீபில்டு பண்ணி அதுக்கோசரம் தான் இது பண்ணிக்கிறாங்க. அந்த பாடியில் கூட அதுதான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைட்லலாம் பாடியில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சைடில் கட்டின்னு இருந்திருப்பாங்க. அதுதான் இதேமாரி தான் அங்கேயும் பண்ண போகிறாங்க. சைடில் இது பண்ணி விட்டு நடுவில் மட்டும் அந்த கேப் இது பண்ணுவாங்க. சரிங்க, இது குத்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு ஆர்டர் போட்டாங்க. போர்ட்டரில் இல்லை, rapido வில். அதுக்குள்ளே தான் போட்டாங்க. இப்போ ஒரு அண்ணனை பார்த்தேங்க. நம்ம ஒரு அண்ணன் நின்று இருந்தார், கபீர் முகமது அண்ணன்ட்டு. அவர் ஃபஸ்ட்டு நின்றுந்தார். அவர் porter சவுண்டு கேட்டுச்சு அவர் ஃபோனில். அண்ணா அண்ணா நான் எப்போண்ணா எப்படிண்ணா நின்றுக்கிறீங்க, எப்படிண்ணா ஆர்ட்ரு அப்படின்னு கேட்டேன்ப்பா. தம்பி நான் வந்து 1 hour ஆகுது, ஆர்டரே போடல அப்படின்னாரு. சரி என்ன நான் அப்படியா நான் சொல்கிறீங்க, நான் இப்போ தானே இந்த ஆர்டரை கொடுத்தேன், இப்படி வந்து நின்னேன் அப்படின்ட்டு நான் சொன்னேன்னா, இல்லை தம்பி ஆர்டரே இல்லைன்னாரு. அதுக்கடுத்தது அவர் கூட பேசினே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் அண்ணனுக்கு 500 ரூபாய் ஆர்டர் போட்டாங்க. அவர் ஏரியா கொளத்தூரா, ரெட்டில்ஸா, கொளத்தூர் பக்கம், கொளத்தூரில் ஆர்டர் போட்டுக்கிறாங்க 500 சில்லற. சந்தோஷமா ஆயிடுச்சு அண்ணனப்பா. அவரு தான் எடுத்தார் அந்த ஆர்டரை. பா 1 ஹவருக்கு நின்னதுக்கு ஒரு நிம்மதியான ஆர்டருப்பா அப்படின்னாரு. செம்மலா, நானே எனக்கே சந்தோஷமா ஆயிடுச்சு. 500 ரூபா ஆர்டர் அவருக்கு போட்டாங்க, எடுத்தாரு. எனக்கு அதுக்கடுத்தது ஆர்டர் போடல. நான் ஒரு 5 நிமிஷம் நின்ட்டேன், வேலைக்கு ஆகல. சரி நான் இப்படியே நின்னா வேலைக்கு ஆகாது, கொஞ்சம் இப்போ எதனா கிடைக்கிற ஆர்டர் எடுத்துன்னு போவோம் வந்துட்டு rapido வில் ஆர்டர் போட்டாங்க. அந்த பேய் பில்டிங்குள்ளே தான் போக போகிறேன். ஐயோயோ, பேய் பில்டிங்குள்ளே போட்டுக்கிறாங்க ஆர்ட்ரு. ஐயோ பெட்ரோல் கூட போடலங்க பேய் பில்டிங்கில். அந்த பெரிய பில்டிங்கு தான் பேய் பில்டிங்குன்ற. எனக்கு அண்ணனை பார்த்தோன்னே அவருக்கும் பார்த்தோன்னுமே அண்ணன் ஏகேன்ட்டாரு. அண்ணா எப்படிண்ணா அண்ணன் கூட கொஞ்ச நேரம் பேசியிருந்தல சந்தோஷம். பார்த்தோன்னே நம்ம தெரியுது, கொஞ்சமாவது தெரியுதுல்ல. தெரியுதுன்னா ரொம்ப இதுவில் சொல்ல. இது வந்து கஸ்டமர் சொன்னார், இவர்கிட்ட சொல்லலாம். அண்ணா sea wood sea wood sea wood sea wood.
அந்த போய் ரவுண்டான போய்ட்டு அந்த போய் சின்ன ரவுண்டான் இருக்குது.
ஆ
அது பக்கத்து அங்கிட்டு இது இருக்குது, டவர் இருக்குது போய்.
ஆ இதுக்குள்ளே வந்தாலே கஷ்டம்தான். இவர்கிட்டையும் கேட்போம், ஏன்னா அவர் சொன்னது எனக்கு புரியல, அவர் கரெக்டாக சொல்லியிருப்பார். அண்ணா sea wood பாய், sea wood sea wood அதுவா பாய்? சீ வுட்டா? Sea wood sea wood sea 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 wood first right லாஸ்டா? போகலாமா? ஓகே ஓகே ஓகே. இதோ போட்டுக்குது பாருங்கள், சீ வுட். ஃபுட்டு தாங்க, ஃபுட்டு தாங்க. இந்த ஆர்டர் எடுத்தாச்சு. பெட்ரோல் மட்டும் போடணுங்க, பெட்ரோல் போட்டுக்கலாங்க. porter ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். இது குழந்தைக்கு சாப்பாடுங்க, அதனால் porter ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். 220.
220.
ஆ தெரிலண்ணா, இருங்க. தீபிகா கரெக்டு, தேங்க்யூண்ணா. கொடுத்தாச்சு. தீபிகாவா கரெக்டாக சொல்கிறாரு, ரெகுலர் இல்லை. பேக்கை பார்த்து ஹலோ, அது கொடுத்தாச்சுண்ணா. அந்த ஆர்டரை கொடுத்துட்டு ரொம்ப நேரம் நின்றுருந்தேன். திருவான்மியூருக்கு ஒரு ஆர்டர் போட்டாங்க, பார்சலு rapido வில் போட்டால் சுத்தமாக அடிக்கவே இல்லை. வெறுத்தாயிடுச்சு, வெறுப்பாயிடுச்சு. சரி கிடைக்கிற ஆர்டரை எடுத்துன்னு போவோண்டா அப்படின்ட்டு திருவான்மியூருக்கு ஆர்டர் போட்டாங்க. அதுதான் அதை தான் எடுக்க போயின்னுக்கிறேன். வரவர் போடலங்க ஆர்ட்ரு, சும்மா தான் உட்காந்துருந்தேன். சாப்பிட்ல அந்த நேரத்தில் கூட.
731 na?
Payment யார்?
This side.
என்கிட்டேருந்து இந்த ஆர்டர் வாங்கிறதுக்குள்ளே லேட் ஆகுதுங்க. 5 நிமிஷம் 5 நிமிஷம் என்னங்கிறான். விடுங்க, பரவாயில்ல, நம்மளுக்கு தேவை. ஆர்டர் போட்டாங்களா? 9 கிலோமீட்டர் திருவான்மியூருக்கு போக வேண்டியதான். போர்ட்டரில் ஆர்டரே அடிக்கலைங்க. விடுங்க, போவோம். ஆனால் திருவான்மியூர் போனால் போடுவாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை. ஓகே, இல்லைங்க. இந்த ஆர்டர் கொத்து முடிச்சாச்சு. கொத்து முடிச்சுட்டு மணி 2 ஆகுதுங்க கரெக்டாக. போர்ட்டரில் ஒரு ஆர்டரும் அடிக்கலைங்க. சரிங்க, போர்ட்டரில் எந்த ஆர்டரும் அடிக்கலை. rapido வில் போடுவாங்களான்னு தெரில, பார்ப்போம். ஏங்க அந்த ரைஸு குத்துட்டு கற்றுது காலையில் கழிச்சு ஒரு ஆர்டர் போட்டாங்க துறைப்பாக்கத்துக்கு. 100 ரூபா ஆர்டரு, கரெக்டாக 100 ரூபா. 100 ரூபாயில் எத்தனை பர்சன்டேஜ்? கரெக்டாக 12 ரூபா பிடிப்பாங்க. 88 ரூபா நம்மளுக்கு கொடுப்பாங்க. 100 ரூபாய்க்கு 12%ங்க. 1000 ரூபாய்க்கு 120 ரூபா. அதேமாரி 100 ரூபாய்க்கு 12 ரூபா. நீங்கள் எவ்வளோ ஓட்டுறீங்களோ அதுக்கேற்ற 12% பிடிச்சிருவாங்க. சரிங்களா? சொன்ன மாதிரி 88 ரூபா எடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு ஆர்டர் போட்டுக்கிறாங்க. சே அதாங்க. அவங்க என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் இல்லையா, கொஞ்சம் பக்கத்தில் அட்ரஸ் தப்பாக போட்டிருப்பாங்களாம், லொக்கேஷன் ஷேர் பண்ணுறாங்களாம். அந்த இடத்துல வந்து கொடுத்தீங்கன்னா ஓகேன்றாங்க. நான் ரொம்ப கிட்ட இருந்துச்சுன்னா பரவாயில்ல, எத்தனை வந்து கொடுத்துருவேன். ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் தான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு சந்தோஷம். இந்த ஆர்ட்ரு பக்கத்தில் தான் இருக்குது. இன்னொன்று வந்து பிக்கப் இப்போ ஒரு ஆர்ட்ரு போட்டாங்க 253 ரூபா. அதை எடுத்துன்னு போயும் கொடுக்கலாம். 253 ரூபா போட்டாங்க. Thank you. அவ்வளோதாங்க. இந்த ஆர்டரு கொடுத்தாச்சு. அதை எடுக்க போகலாம். 3 நிமிஷம் காட்டுது. ஆமாம் ஆமாம்.
கட். இந்த ஆர்டர் எப்படியோ எடுத்ததில் எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். இல்லைன்னு வச்சுங்க, இந்த ஆர்டரை இல்லைன்னு வச்சுங்க கொஞ்சம் நஷ்டப்பட்டிருப்பேன், கஷ்டப்பட்டிருப்பேன். சாப்பிடல, பார்ப்போம் எங்கேயாவது நின்று சாப்பிட முடியுதான்ட்டு. இது 3:30 மணிக்கு கொடுப்பேன். கொடுத்தோன்னா அங்கே போய்ட்டு கரெக்டாக ஆர்ட்ரு ஓட்டினாலே இருக்கும் ஆர்ட்ரு. இது போகிற வழியில் ஒரு ஆர்டர் நல்லா அம்பத்தூருக்கு வந்தாலே சூப்பராக இருக்குங்க. மகேஷ் ஆகாஷ் கிட்ட குத்துற சொன்னாங்க. சே, இப்போ ஒரு எலிஃபண்ட் கேட்டுக்கு ஒரு ஆர்டர் போட்டாங்க. எடுக்கலான்னு பார்த்தா சே டப்புன்ட்டு போயிடுச்சுங்க. போயிட்டு எங்கே நிழலில் விட்டு சாப்பிடுவோமா, அதான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இப்போ அதை ஏன் விட்டேன்னு ஃபீல் பண்ணுவேன் இப்போ பாருங்க. ஏன்னா அதுக்கு அது ஆர்டரே போட மாட்டாங்க. அந்தமாரி ஆர்ட்ரு எலிஃபண்ட் கேட் எடுத்துன்னு போயிட்டு அழகாக ஒரு அதுக்கடுத்து ஒரு 100 ரூபா ஆர்டர் தான் பார்த்துருக்கணும். எங்கடா பெருங்குடி எடுத்துட்டு அவ்வளோதான். திருப்ப ஒரு போயிட்டு அங்கேருந்து ஒரு சின்ன ஆர்டர் எடுத்துன்னு வந்தால் கரெக்டாக இருக்காங்க. அவ்வளோதான் அவ்வளோதாங்க எத்தாச்சு. இது பிரிண்டரை காட்டுறேன், நான் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன் சரிங்களா? இப்போ எடுத்துன்னு போகிறேன். பிரிண்டரை நான் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். என்னடா இது எடுத்துட்டுக்கிறீன்னு சரி சூழ்நிலை எடுத்துட்டேன். அதுவும் எப்படியோ கட்ட முடியாமல் கட்டி எடுத்துக்கிறேங்க. ரொம்ப நன்றிண்ணா. சரிங்க, இந்த ஆர்டர் குத்தாச்சு. வேறு என்ன ஆர்டர் போடுறாங்களான்னு பார்ப்போம். அவ்வளோதாங்க, இங்கே சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நின்று இருந்தேன். ட்ரிபிளுக்கு எனக்கு ஆர்டர் போட்டாங்க. சரி எடுக்கலான்னு பார்த்தா வேறு யாரோ எடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது சரி போனது போயிடுச்சுன்ட்டு அடுத்த செகண்ட்டே இன்னொரு ஆர்டர் போடுறாங்க.
தேனாம்பேட்டைக்கு பாரு விடுவேண்ணா. ஆனால் அது 186 ரூபா ட்ரிப்ளிகேனு. தேனாம்பேட்டை வந்து 155 ரூபா. சரி ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஆர்டர் கிடச்சிச்சா எடுத்துடணும். எடுத்துட்டாங்க. இந்த பார்சல் தான் ஆர்ட்ரு. கரெக்டாக டைம் கொடுக்கறதுக்கு வந்து 36 நிமிஷம் காட்டுது. கரெக்டாக முடியும் இன்றைக்கி. நேற்றெல்லாம் ஒரு 1.5 ஹவருக்கு முன்னாடியே போயிட்டேன் வீட்டுக்கு. இன்னைக்கு பாருங்கள் கரெக்டாக இருக்குது போய் சேர்றதுக்கு. ஆ அவ்வளோதாங்க. ஓகே ஓகே ஓகே. அப்படியா வரேண்ணா. அதாங்க ஆர்டர் முச்சாச்சு, ஆர்டர் முச்சாச்சு, ஆர்டர் முச்சாச்சு, ஆர்டர் முச்சாச்சு. இன்னைக்கு முச்சாச்சு. எப்படி முச்சாச்சு? அடுத்து இதை பாருங்க, இதுக்கு டைம் மேலே பாருங்க, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு போடுறாங்க. இது அப்பயே போட்டிருந்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு இருக்குல்ல. விருகம்பாக்கம் 149 ரூபா, 2 கிலோமீட்ரு. என்னடா எக்ஸ்ட்ரா காசு? உங்களுக்கு ஏர்னிங் மட்டும் சொல்லிடலாம். பார்த்தீங்கன்னா மணி 5:39 ஆயிடுச்சு. ஆஃப்லைன் போயிடலாம். இந்த ஐடியில் ஒரு 800 ரூபாங்க. டிப்ஸு மட்டுமே எனக்கு கொஞ்சம் நல்லா வந்துச்சுங்க. டிப்ஸு மட்டுமே கொஞ்சம் நல்லா வந்துச்சு. அந்த ஐடி இந்த ஐடியில் ஒரு 800 ரூபா ப்ளஸ் rapido வில் ஒரு 235 ரூபா. ரெஸ்ட்டே இல்லாமல் ஓட்டிக்கணும். 235 ரூபாங்க. 235. என் ஃப்ரெண்டு ஐடியில் வந்து காட்டிடுறேன், எனக்கு தெரியும் எவ்வளோ எடுத்தேன்ட்டு. 198 ரூபா எடுத்தேன். இருந்தாலும் நான் காட்டுறேன். இதெல்லாம் வந்து கமிஷன் போக தான் நான் சொல்கிறேன். எல்லாம் சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நீங்கள் கமிஷனோட சேர்த்து சொல்கிறீங்க. இல்லை இல்லை, அதில் காட்டுறது rapido porter ரெண்டுத்தில் காட்டுறதும் ஆர்டர் எடுக்கும் போது தான் கமிஷனோட சேர்த்து காட்டும். ஆர்டர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தது கமிஷன் எல்லாமே எடுத்துகிட்டு தான் காட்டும். சரிங்களா? நான் பாட்டு தனியாக பேசினுக்கிற மாதிரி. 198 ரூபா. இந்த பாருங்க, 198 ரூபா. 210 ரூபா, 225 ரூபாய்க்கு 198 ரூபா வந்துக்குது. 27 ரூபா கமிஷன் பிடிச்சிக்கிறான். 198. இதுவே 1233 ரூபா. இதை கழிச்சாலே நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இது இல்லாமல் காலையில் அவர் 26 ரூபா டிப்ஸு கொடுத்தாரா, 26 ரூபா டிப்ஸு கொடுத்தாரு. லாஸ்ட்டு அண்ணன் வந்து டீ குடிக்கிறது ஒரு காசு கொடுத்தாரு. லாஸ்ட்டுனா இதுக்கு முன்னாடி ஒன்று கொடுத்தது. அது அடுத்தது அவங்க போட்டு தான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 5 ரூபா தான் போட்டாங்க. இன்னும் ஒரு 10 ரூபா வந்துச்சுங்க டிப்ஸு. மொத்தமாக சேர்த்து 1294 ரூபா இல்லை 220 ரூபா பெட்ரோலுங்க. பார்த்தீங்களா? இன்னும் இந்த பெட்ரோலை வச்சு ஒரு 20 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஓகேவாங்க, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேங்க. ஒரு புது வீடியோவில் பார்க்கலாங்க. அதுவும் இல்லாமல் அதெல்லாம் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. இப்போ இன்னொன்று 2 ஐடி வச்சு ஓட்டுறீங்கன்னா அதுமாரி ஓட்டாதீங்க. அப்படி ஓட்டணுன்னா உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா 2 மொபைல் வாங்கி வச்சு ஓட்டுங்க. ஐடி சஸ்பெண்ட் பண்ணுருவாங்க. மறக்காமல் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு இன்ஸ்டா ஐடியில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அந்த நம்மளோட சேனலோட பயோலேயே இருக்கும். நீங்கள் அதில் இன்ஸ்டா ஐடி கிளிக் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் குரூப்பில் ஜாயின் பண்ணிப்பேன், வெரிஃபிகேஷன் பண்ணி. ஏன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இன்னொன்று சொல்லிடுறேன், நீங்கள் எந்த பைக் ஆப் ஓட்டுறீங்களோ அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து எனக்கு இன்ஸ்டாகிராம் ஐடியில் சென்ட் பண்ணிங்கன்னா அது ஓகேன்னு பண்ணி இது பண்ணி. ஏன்னா ஆட்டோக்காரங்களாம் குரூப்பில் ஜாயின் பண்ணுற மாரி சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் இது பண்ணியாச்சு, ரிமூவ் பண்ணியாச்சு. அவங்களெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தது இப்போ ஃபுல்லாக பைக் நண்பர்கள் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த டவுட்டு கேட்டாலும் எனக்கு தெரியாதது கூட நிறைய பேர் சொல்லி தராங்க. எனக்கு தெரியாதது நிறைய இருக்குது, அவங்ககிட்டேருந்து கற்றுக்கிறேன். அதனால் உங்களுக்கு யாருன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணணுன்னா எனக்கு இன்ஸ்டா ஐடியில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களை ஜாயின் பண்ண வச்சுக்கிறேன். சரிங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.